வணக்கம் சோழ நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று.
காரணம், குரு வந்து பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசிக்கு இதுவரைக்கும் நாலாம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அடுத்த ஒரு வருட காலம் குரு சஞ்சாரம் செய்துட்டு வரும். கும்பராசிக்கு குருவானவர் ரெண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. பொதுவாகவே தற்போதைய நிலையில் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரைச்சனியானது நடந்துட்டுருக்கு. அதிலும் மெயினாக ஜென்மச்சனிங்கிறது கறந்துக்கிட்டு இருக்குது. இதில் கூடவே ராகு கேதுக்களுடைய இம்சையும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கும்பராசிக்காரங்க ஒரு மாதிரியான மன சஞ்சலங்களோடு தான் இருந்து வருவாங்க. இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் சில நல்ல அனுபவங்களையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். என்னதான் மனசுக்கு கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கை இருந்தாலும் கூட அப்பப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையில் அப்பப்போ நிம்மதியை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கெல்லாம் பெரும்பாலும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியது இந்த குரு தான். காரணம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் அப்படி இப்படின்னு வேலை செஞ்சாலும் கூட குரு மட்டும்தான் பெருமளவில் சாதகமான நிலைகளிலிருந்து பெரிய அளவில் வரக்கூடிய சங்கடங்களை கொடுத்து சில பல நன்மைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாங்க. பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல குரு அமர்றது சிறப்பான விஷயமாகவே இருக்கும். காரணம், ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கவும் செய்யும். பொதுவாகவே ஜோதிட பழமொழிகளில் குரு பார்க்க கோடி நன்மை என்பதும் உண்டு. ஆக இனி அடுத்தடுத்த காலகட்டங்களில் குருவனுடைய பார்வை என்பது உங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆக குருவால் கும்பராசிக்காரங்களுக்கு பெருமளவில் சாதகமான அமைப்புகள் தான் உண்டு. ராசியிலேயே ராகுவனுடைய சஞ்சாரமும் இருக்கிறதுனால மனசுக்குள்ள தேவையில்லாத சஞ்சலங்கள், மனக்குறைகள் அப்படிங்கிறது அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் மனசுல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த குருவனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஆசைப்பட்ட விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதற்குண்டான தைரியத்தையும் உத்வேகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். கட்டுக்கடங்காத காளைகள் போல, யாருக்கும் அடிப்படியாத குதிரைகள் போல சீரிப்பாயத்தான் விரும்புவீங்க. மற்றவங்க மேலே ஒரு விதமான இனம் புரியாத வெறுப்புகள் அதிகரிக்கவே செய்யும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கீதை சொல்லுது. அதே மாதிரி தான் கும்பராசிக்காரங்க இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எக்காரணம் கொண்டும் தன்னை மற்றவங்க விஷயங்களை விட்டு கொடுக்காத நிலைகளை அவங்க செயல்பட்டு வருவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் காரியத்திலும் சுலபமாக பின்வாங்க மாட்டாங்க. பட் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது பல விதங்களில் சாதகமான நிலைகளை கொடுத்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு வலிமையை கொடுத்துட்டு இருந்தாலும் தற்போதைய நிலையில் ராகு கேதுக்களுடைய நிலையும் சனியினுடைய நிலையும் ஒரு சில சங்கடங்களையும் உடன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ வரக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவில் பிரச்சனையாகாமல் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு செயல்படும். அந்த வகையில் தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். இன்னொரு பக்கம் உங்களுக்கான ஒரு பப்ளிசிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் உங்களை கண்டு காணாமல் இருந்த கூட இனி உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க, உங்கள்கிட்ட திரும்பி பழகவும் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி காலங்களில் கும்பராசிக்காரங்க தேவையில்லாமல் மற்றவங்களோடு வீண் விரோதங்களில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். என்ன செஞ்சாலும் குற்றக்குறம் கண்டுபிடிக்கிறவங்க இல்லாமல் இருக்க மாட்டாங்க. உட்கார்ந்தாலும் குத்தம், நின்னாலும் குத்தங்கிற நிலைகள் தான். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு யார் என்ன சொன்னாலும் சரி, நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தோடு தான் செயல்பட்டு வருவீங்க. பிடிவாதம் இருக்கிறதுல தவறு கிடையாது. ஆனால் பிடிவாதம் தலைக்கேறாமல் பார்த்துக்கிறதெல்லாம் சாமர்த்தியம் இருக்குது. ஆக இந்த குருவினுடைய அமைப்பும் உங்களுக்கு இப்படி பாதகமில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் செயல்பட்டுட்டு வரும். மற்ற கிரகங்களால் உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தாலும் கூட தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரி குருவினுடைய நிலை உங்களுக்கு பாதுகாப்பாக செயல்பட்டுட்டு வரும். அந்த வகையில் இந்த குரு பயிற்சி கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாகவே இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குடும்பத்தின் மேலே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்ப காரியங்களில் தானாகவே முன் வந்து ஈடுபடுவீங்க. குடும்ப பொறுப்புகளை சுமப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அனுசரித்து போவீங்க, அரவணைத்து போவீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு என் குடும்பத்தில் இருக்கிறவங்க உற்ற துணையாக இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படும். ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சிறப்பான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண விஷயங்களில் தேவையில்லாத மனசங்கடங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். காசு இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லைனாலும் பிரச்சனை தான் அப்படிங்கிற நிலைகளில் போய்கிட்டு இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய பொருளாதார நிலையில் சில மாற்றங்கள், அதுவும் குறிப்பாக நல்ல மாற்றங்களை பெற முடியும். ஏதோ ஒரு வகையில் பண வரவுகள் உங்களுடைய கையை நிரப்பிட்டு இருக்கும். எவ்வளவு செலவுகள் இருந்தாலும் செலவுகளுக்கேற்ற வரவுகளும் உங்கள்கிட்ட கட்டாயமாக வரும். அந்த வகையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களுக்கு தீர்வுகளை பெற்று வருவீங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க, பெரிய அளவில் ஈடுபட வேண்டாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரம் ராகுவோடைய சஞ்சாரம் ராசியிலே இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, மன ரீதியாகவும் சில சங்கடங்கள் அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உடல்நல விஷயங்களில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் அப்பப்போ பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அது நிவர்த்தி ஆவதையும் பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. ஆகையினால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் ஹெல்த் கேரோடு இருக்கிறது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பதும் ஏற்படும். உங்கள் மூலமாகவே அல்லது நீங்கள் செய்து வந்த காரியங்கள் மூலமாகவே எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. யாருக்கோ என்னைக்கோ செஞ்சு வைத்த காரியங்களால் இன்னைக்கு அதனுடைய பலாபலன்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். குறிப்பாக உங்களுடைய எதிரிகள் பொறாமைப்படக்கூடிய வகையில் சில காரியங்களை நிகழ்த்தி காட்டி சிறப்பு பெறுவீங்க. தொழில் வேலை உத்தியோகமாக சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக வேலை மற்றும் அலுவலக பணிகளில் சிரமப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு கூட அவ்வளவு பெரிய சிரமம் இல்லைன்னு சொல்லக்கூடிய வகையில் சுமூகமான விஷயங்களை அமைச்சு கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாணவர்கள் தங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்காட்டி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். மாணவர்கள் மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய வகையில் சில காரியங்களை செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கண் திருஷ்டி ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்கள் இருக்கும். குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் அடிக்கடி வந்து கொண்டு தான் இருக்கும். இருந்தாலும் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை துணை சும்மா இருக்கிறதுக்கு அப்பப்போ ஏதோன்னு வம்பிழுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். காதல் திருமணங்களும் கைக்கூடி வரும். பொது வாழ்க்கையில் சின்ன சின்ன சங்கடங்கள், அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே கும்பராசிக்காரங்க உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்களையும் அசௌகரியங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருந்துட்டு வருவாங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அவங்க வகையிலும் சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் பெரிய அளவில் இருக்காது. அவங்க வகையில் முகம் சுளிக்காமல் இருந்தாலே பெரிய முன்னேற்றம் தான் சொல்லக்கூடிய வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாகவே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு பல விதங்களையும் பெரிய அளவில் வரக்கூடிய சங்கடங்களை தவிர்த்து சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.